சூப்பரா மணக்க மணக்க நம்ம அயில மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு எப்பயுமே நம்ம செய்யறதுதான், ஆனா அதுல சின்ன சின்ன வித்தியாசங்களோட செய்யும் போதும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். நீங்க எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரியே வச்சு பாருங்க, உங்க மீன் குழம்பு அவ்வளோ சுவையா வரும். இந்த மீன் குழம்ப சுட சுட சாத்துல போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அப்படியே சூடான இட்லியில இந்த குழம்பை தொட்டு சாப்பிட்டா சொர்க்கமே தெரியும். Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாருக்கும் பிடிச்ச ரெசிபின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இன்னைக்கு அயில மீன் குழம்பு தான் செஞ்சு காட்ட போறேன். இந்த அயில மீன் குழம்புக்கு நம்ம ஸ்பெஷலா ஒரு மசாலா அரைச்சி ஊத்தி செய்ய போறோம். அது அவ்வளோ ருசி கொடுக்கும். ஸோ இவ்வளோ ருசியான இந்த அயில மீன் குழம்பு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப அயில மீன் குழம்புக்கு நான் ஒரு கிலோ அயில மீன் எடுத்து நல்லா அதுல உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. உப்பு போட்டு கழுவும் போதும் இதோட கவுச்ச ஸ்மெல்லும் போயிடும். நல்லா இப்படி மீன் பளபளன்னு ஆயிடுங்க. அதே மாதிரி நான் ஒரு மீனை ரெண்டா கட் பண்ணி போட்டிருக்கேன். தலை தனியாவும் வால் தனியாவும். நீங்க உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். ஒரே பீஸா கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி பட்சத்துல கொஞ்சம் மீன்ல கீரல் போட்டுக்கோங்க. அப்பதான் மசாலா உள்ள இறங்கும். மீன்ல தண்ணி இல்லாமலும் இருக்கணுங்க. இப்ப இந்த மீனுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுலயே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாங்க. மீன்ல மசாலா இறங்குறதுக்காக தான் இதெல்லாம் போடுறோம். ஸோ ரொம்ப அதிகமா போட வேண்டாம், லைட்டா போட்டாலே போதுங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறிக்கலாம். இந்த மாதிரி மசாலா போட்டு தடை வைக்கும் போதும் மீன்ல மசாலா இறங்கிட்டு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. இது அப்படியே ஊறட்டும், ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப புளி ஊற வச்சுக்கலாங்க. மீடியம் சைஸ் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேங்க. இப்ப இது சுடு தண்ணி ஊத்தி ஊற வச்சுக்கலாம். அப்படியே தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறலாம். சுடு தண்ணி ஊத்தி ஊற வைக்கும் போதும் நல்லா புளி ஊறிடுங்க. இந்த புளி ஊறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப நம்ம ஒரு மசாலா வதக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்ப தேவையானதெல்லாம் போட்டுக்கலாங்க. ஒரு கட்டி பூண்டு எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன், இதுல போட்டுடலாம். சும்மா ஒரு நாலே நாலு வெந்தயம் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக தான், அதிகமா போட்டீங்கன்னா கசப்பு வந்துடும். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகும் போட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும் டேஸ்ட். கடுகு கொஞ்சம் தாங்க போடணும், அதிகமா போட்டா அதுவும் கசப்பு தன்மை வந்துடும். அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு கிளறி கிளறிக்கலாங்க. சோம்பும் போட்டு பாருங்க, நான் என்னோட மீன் குழம்புல சேர்ப்பேன், ரொம்ப சுவையா இருக்கும். இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. அடுத்தது நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்காங்க, இதுவும் போட்டுக்கலாம். இப்ப கிளறி கொடுத்துடலாங்க.
சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க மீன் குழம்பு. உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை கூடி குறைச்சி போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சுங்க. இப்போ இதோடையே அரை பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்போதான் நமக்கு கிரேவி கிடைக்கும். மீடியம் மணல்ல இதை வதக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பிங்க் கலராக வதங்கினா போதுங்க. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையில போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கிளறு கிளறி கொடுத்துடலாங்க, போதுங்க. இனிமேல் நம்ம தக்காளி போட்டுடலாம். நான் ரெண்டு தக்காளி நல்லா பெரிய சைஸா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. சின்ன தக்காளியா இருந்தா மூணு கூட போடலாங்க. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் பச்சை மணம் போற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்போ இதிலே மீதி தேவையான பொருட்களும் சேர்த்துக்கலாங்க. அரை கைப்பிடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். தேங்காய் துருவல் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். அதிகமாக போட்டிங்கன்னா மீன் குழம்போட டேஸ்டே அடைக்கணும். பட் கொஞ்சமாக போடும்போது ருசி சூப்பராக இருக்கும். இதிலே ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகா பொடினா எல்லாம் கலந்து அரைச்சதுங்க. மீன் குழம்புக்கு எப்பயுமே குழம்பு மிளகா பொடி போடும்போதும் ரொம்ப சுவையா இருக்குங்க. சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் டு ஒன்றரை டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கலாங்க. அடுத்தது காஷ்மீர் மிளகா பொடியும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜஸ்ட் இது கலருக்காக தான், இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் எங்கெல்லாம் மிளகா பொடி போட்டனோ அங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சு போட்டுக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊத்திக்கலாம். நான் கடாயை கழுவி தண்ணி ஊத்தி இருக்கேங்க. இதை நல்லா நைஸா ஒரு பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸா பேஸ்டா அரைச்சுக்கணுங்க. மசாலாவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்ப மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்ப மீன் குழம்பு பண்றதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். நான் இந்த ரெசிபி ஃபுல்லாவே தேங்காய் எண்ணெயில தாங்க செய்யறேன். நீங்க நார்மலா எப்பயும் எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலயும் செய்யலாம். மீன் குழம்புங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் தாராளமா விட்டாதாங்க நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. அடுப்பணல் மீடியமா வச்சுக்கலாம். கடுகு பொரியுதுங்க. இப்ப அடுப்பணல் ஃபுல்லா கம்மி பண்ணிட்டு கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப கம்மியா போடுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி கசப்பா இருக்கும். ஒரு அஞ்சாறு முழு மிளகு போட்டுக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காகத்தான். பூண்டு மூணு பல்லு தட்டி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது பெரிய வெங்காயம் அரை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமா பொரிஞ்சா போதுங்க. இதுல கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இப்ப ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்ப மசாலா ஊத்தணும். ரொம்ப சூடா இருந்ததுன்னா மேல தெறிக்கும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் இந்த சூடு அடங்குனதுக்கு அப்புறம் மசாலா ஊத்தணுங்க. இது ஊத்திடலாம். கொஞ்சமா தண்ணி ஊத்திடலாம். இப்ப கிளறி கொடுத்துடலாங்க. இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்குதுங்க. இதுலயே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கிளறி கிளறி கொடுத்துடலாம். பெருங்காயத்தூள் இஷ்டப்பட்டா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் நான் போடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜீரணத்துக்கும் நல்லது. இந்த அளவு கிளறி கொடுத்தா போதும். இனிமே புளி தண்ணி ஊத்திடலாங்க. நம்ம ஊற வச்ச புளியை இப்ப நல்லா கரைச்சிக்கலாங்க. நான் எப்பயுமே சொல்ற ஒரே ஒரு டிப்ஸ், மீன் குழம்புல புளி ரொம்ப அதிகமா ஊத்தக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் தக்காளி கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு புளி கொஞ்சம் கம்மியா ஊத்தினா ருசி ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ புளி ரொம்ப ஊற்ற வேண்டாம். நல்லா இருத்து ஊற்றிடலாங்க.
ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிக்கணுங்க. மிக்சி ஜார கழுவி தண்ணி ஊற்றிடுறேன். எந்த அளவுக்கு மீன் குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கணுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே மீனில் உப்பு போட்டு கலந்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்த்து தான் போடணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ கொஞ்சம் தண்ணியாட்டம் கூட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரும்போதும் இன்னும் நல்லா திக்காயிடும். இது கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. மீடியம் அனல்லே இதை ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். அப்பதான் குழம்போட பச்சை வாடை போகும். இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இனிமே நம்ம மீன் போட்டுடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம் மீன். இப்போ ஒவ்வொரு மீனா உள்ள போட்டுடலாம். மீனில் மிளகா பொடியெல்லாம் தடவி இருக்குமே, பச்சை வாடை அடிக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்றும் ஆகாது, சூப்பராக இருக்கும். காரமும் அதிகமாயிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. மீன் குழம்புல நிறைய தக்காளி வெங்காயம்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம மிளகா பொடி கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். இப்போ மீன் அப்படியே லேசாக எல்லாம் உள்ளே தள்ளி கொடுத்துடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப அப்படி இப்படியும் கிளறக்கூடாதுங்க. இப்படி லைட்டாக கிளறி கொடுத்தா போதும். அதுவும் மீன் போட்ட உடனே தான் இப்படி கிளறணும். ஒரு கொதி வந்துருச்சுன்னா உள்ள கரண்டி போடாமல் இருந்தால் பெட்ரு. அப்போதான் மீன் உடையாது. அவ்வளோதான், எல்லாம் உள்ளே தள்ளியாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு ஏதாவது தேவைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. இது கொதி வரட்டும். நல்லா கொதி வருதுங்க. இப்படி லைட்டாக ஒரு வாட்டி ஓரத்தில் மட்டும் தள்ளி கொடுத்தா போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாத்திரத்தை எடுத்து இப்படி நல்லா ஆட்டி கொடுத்தாலும் போதும். மீன் போட்டு பத்து நிமிஷத்துலேயே கொதிச்சா போதும். நான் விட மாட்டேன். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது வேகணுங்க. அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அந்த மீனும் வெந்திருக்கும், மீன்ல இருக்கிற பாக்டீரியாவும் செத்து போகும். அதே மாதிரி மீன்ல இருக்கிற டேஸ்ட் வந்து அப்பதான் இந்த குழம்புக்கும் வரும். ஸோ மீனும் வெந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டுங்க. நான் கம்மியான தீயிலே இது பத்து டு பதினஞ்சு நிமிஷம் சுண்ட விட போறேங்க. இப்போ மூடியெல்லாம் இடையில இடையில எடுத்து கிளறி கொடுக்கணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஆஹா, மீன் குழம்பு மணம் சும்மா அப்படி அடிக்குது. எண்ணெல்லாம் அப்படியே புரண்டு மேலே வந்துருச்சு. ஸோ குழம்பும் நல்லா சுண்டிடுச்சு. இந்த அளவுக்கு திக்கானா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். ஸோ இது கரெக்டாக இருக்குங்க. மீனும் நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் போட்டு கிளற வேண்டாம். பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தால் இப்படி உடையாம இருக்கும். இந்த அளவுக்கு மீன் குழம்பு கொதிச்சா போதுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும் ஃபைனலா. அப்பதான் இதோட முழு ருசியும் கிடைக்கும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. பத்து சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதிலே போட்டுடலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுக்கும் போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் பெருசாக இருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு மூணு டு நாலு வெங்காயம் போட்டாலே போதுங்க. சின்னதாக இருந்தால் மட்டும் பத்து வெங்காயம் போடுங்க. ஏற்கனவே குழம்புலாம் வெங்காயம் போட்டிருக்கோமே திரும்பவுமான்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுங்க. என்னுடைய மோஸ்ட் ஆஃப் the மீன் குழம்புக்கு நான் இப்படி தான் செய்வேன். இது நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும், அப்படியே ப்ரௌன் கலராக ஆகணும். அப்பதான் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சிடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வெங்காயம் வடகம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுவும் அப்படியே உதுத்து போட்டுடலாங்க.
இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணுங்க. வெங்காய வடகம் போடும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. வெங்காய வடகம் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ அதனால லாஸ்ட்டாக தான் இப்படி போடணும். ரொம்ப நேரம் வதக்கினோமா கசப்பு தன்மை வந்துடும். இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ ஒரே ஒரு கருவேப்பிலை போட்டுடலாம். அப்படியே கிளறி கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் காஷ்மீர் மிளகா பொடியும் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு கலருக்காக தாங்க. இந்த மாதிரி போடும்போதும் மீன் குழம்பு சும்மா அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்கும். இப்போ இது மீன் குழம்புல கொட்டிடலாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சும்மா அப்படியே போட்டுடலாம். விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது என்னோட ஸ்டைலு. இப்படி போடும்போதும் இந்த பச்சை மிளகாயில் இருக்கிற ஃப்ளேவர் இதில் இறங்கிட்டு டேஸ்ட்டு சும்மா அப்படி இருக்கும். இதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊற விட்டுட்டு அப்புறமா சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம அயில மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். சுட சுட சாதம், மணக்க மணக்க அயில மீன் குழம்பு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆஹா, நல்லா சுட சுட சாத்துல சூடாக இருக்கிற இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அப்படியே தொண்டைக்கு இதமாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம வறுத்து அரைச்ச மசாலா ரொம்ப முக்கியங்க. நான் எப்பயுமே சொல்கிறதான், அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அங்கங்கே மிளகா பொடி போட்டேன், அதனால காரமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் நிறைய இடத்துல காஷ்மீர் மிளகா பொடி போட்டிருக்கேன், அது காரம் கம்மியாக தான் இருக்கும், பட் நல்ல கலர் கொடுக்கும். வறுத்து அரைச்ச மசாலா எப்படி நான் பக்குவமாக வறுத்து அரைச்சனோ அதே மாதிரியே செய்யுங்க. அதே மாதிரி புளி வந்து ரொம்பவும் அதிகமாக வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீங்க குழம்பு கூட்டி வைக்கும் போது சுருன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் குழம்புலாம் கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாத்தையும் இழுத்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பு மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எப்படி வச்சாலும் உங்க மீன் குழம்பு அவ்வளோ சுவையாக வரும். பாருங்க, ஓ my God, மீன் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு கட்டியாக இருக்குதுன்னா மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி இருக்கு பாருங்க. மீன் அப்படியே சாதத்தோட வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோமா? ம் வா, ம் மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்பயே வச்சு இப்பயே சாப்பிடும்போது இதில் மசாலாலாம் இறங்கிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் இது அடுத்த நாள் சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். மீன் குழம்பு மட்டும் அப்படியே ஒவ்வொரு நாளும் வச்சு சூடு பண்ண பண்ண அதோட சுவை கூடிக்கிட்டே போகும். ம் தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்குது. அப்படியே கொஞ்சம் இந்த பச்சை மிளகாயை இதோட வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். ம் வெறும் முள் மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்க. ம் ஆஹா, உள்ளே எந்த அளவு அப்படியே ஜூஸாக இருக்குது பாருங்க குழம்பு அப்படி இருக்குது. ஸோ இப்போ இந்த பச்சை மிளகா, மீன், சோறு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சாப்பிட்டு பார்த்துருவோமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், மீன் குழம்புல போட்டால் பச்சை மிளகாய் எத்தனை பேருக்கு பிடிக்கணும்? ம் இதுதான் ருசின்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, நிஜமாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வாயில் தண்ணி வந்திருக்கணும்னாரும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னா ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயே Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye, love you all. என்னடாப்பா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப இட்லி கொண்டு வரேன்னு தானே பார்க்குறீங்க. இதில் தாங்க இருக்குது சொர்க்கமே. இட்லியோட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா வேற லெவலாக இருக்கும். தேன் மாதிரி இருக்கிற அந்த மீன் குழம்புல தொட்டு சாப்பிட்டா சாப்பிட்டு பார்த்துருவோமா? பார்க்குறவங்க நாக்கில் எச்சு ஊருன்னு எனக்கு நல்லா தெரியுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு இட்லி செஞ்சுட்டு இப்போ நான் எப்படி செய்யணும் அப்படின்னு நாலா பக்கமும் புரட்டி புரட்டி எடுத்து மீன் குழம்புல வளைச்சி வளைச்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ம் சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. எப்பயுமே நீங்கள் செய்கிறதா, பட் நான் வைக்கிற இந்த ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். கொஞ்சம் மீன், கொஞ்சம் இட்லி நல்லா அப்படி தொட்டுட்டு இந்த மீனோட வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டு பாருங்கள், அப்புறமா சொல்லுங்கள். See you, bye.